நம்ம மன்னார்குடியில் இப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமாங்க? The secret wonders. உள்ள ஆம்பியன்ஸ் வேற மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ப்ரொஜெக்டரில் உட்காந்து வீடியோ பார்த்துக்கிட்டே சாப்பிட்லாங்க. ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் சில் பண்ணுறதுக்கு, வைப் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு பிளேஸுங்க. நீங்கள் சூப்பராக ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணலாம். நீங்கள் ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணுற நேரத்தில் ஸ்னேக் போர்டு, செஸ் போர்டெலாம் விளாட்றதுக்கு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் Wings தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேஸ்ட் பண்ணி பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பர்கர்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள மாதிரி செம்ம ஜூஸியாக உள்ளே உள்ள பேட்டிலாம் வேறு லெவலில், அதுக்கு போட்ட சாஸ்லாம் செம்மையாக இருந்துச்சுங்க. Burger உண்மையாக ஒர்த்துங்க. சிக்கன் Burger தாங்க, வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இது வெஜ் நக்கட்ஸு, இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. நாங்கள் போனதே கொஞ்சம் லேட் நைட்னால கிச்சன் வேறு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக ஒரு Mojito கொடுத்து ஃபினிஷ் பண்ணாங்க. எல்லாமே எனக்கு சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் விட எனக்கு இந்த ஆம்பியன்ஸ் தாங்க செம்ம வைபாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் மன்னார்குடியில் இருந்தீங்கன்னா போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா அவங்க லைக் பண்ணிங்க. நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட்டுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போங்க.